Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஏழரை சனி, அஷ்டமச்சனி இந்த மாதிரி சனி பகவானுடைய பார்வை நம் மீது விழும்பொழுது ஒரு சில காலங்களில் கஷ்டமான நிலைமை ஏற்படும். ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இப்படி சனி பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு சித்தர்கள் கூறிய மிக அற்புதமான ஒரு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால வாழ்க்கையில் சனீஸ்வரருடைய கெடுபலன்கள் நிச்சயமாக நமக்கு குறைக்கப்படும். அது என்னென்ன விஷயம் நம்ம செய்யணும், இந்த விஷயம்லாம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. அற்புதமான பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம எப்பொழுதுமே இப்போயுமே நம்ம வாசலில் கோலம் போடும்போது பச்சரிசி மாவால் கோலம் போடுறது பலருமே வழக்கமாக வச்சுருக்காங்க. அது நிஜமாகவே நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது. நம்ம பச்சரிசி மாவால் கோலம் போடுறதுனால எறும்பு சாப்பிடும். எறும்பு சாப்பிட்றதுனால நம்முடைய கர்ம வினை எல்லாமே குறைக்கப்படும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல பச்சரிசியை நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகரை மனதார வேண்டிட்டு, உங்களுக்கு குலதெய்வத்தை வேண்டிட்டு அந்த பச்சரிசி மாவை கையில் வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரிய பகவானை மனதார வேண்டிக்கோங்க. சனி பகவானின் பார்வையிலேருந்து கெடுபலன்களிலேருந்து குறைக்க வேணும்னு சூரிய பகவானை மனதார வேண்டிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் எறும்பு புத்து இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த எறும்பு புத்துக்கு நீங்கள் போட்டுருங்க. அப்படி எடுத்து நீங்கள் அப்படி போடும்போது நம்மளுடைய பாவங்கள் பெரும்பாலும் அது நம்ம விட்டு போயிடும். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வன்னி மரத்தடி விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா வன்னி மரத்தடியில் மிக முக்கியமாக விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே எறும்பு புத்துகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் பச்சரிசி மாவால் கையில் வச்சுட்டு வேண்டிட்டு நீங்கள் போடுறது கூடுதல் சிறப்பு தரும். அதையும் சனிக்கிழமை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த மாதிரி பச்சரிசி மாவு எறும்பு என்ன பண்ணும்னா, இதை எடுத்து மழைக்காலத்துக்காக தான் சேமித்து வச்சுக்கிறோம். 2.5 வருஷத்துக்கு எறும்பு அந்த உணவு அப்படியே வச்சு போதுமான அளவுக்கு இருக்கும். 2.5 வருஷத்துக்கு இதை 30 முக்கோடி தேவர்கள் பார்த்து கொண்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை சனி கிரகம் நிலை மாறும். அப்போ தான் இந்த பரிகாரம் வலுவிழந்துரும். அதனால நாம் அடிக்கடி பச்சரிசி மாவை என்ன பண்ணீங்கன்னா, வாசலில் கோலம் போடுறது, எறும்பு புத்துக்கு உணவாக போடுறது, கோயிலில் உள்ள மரங்களுக்கு அந்த எறும்பு புத்து இருந்துச்சுன்னா அங்கே இந்த மாதிரி போடுறது, இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஒரு எறும்பு நம்ம சாப்பிட்றது நம்மளுடைய போடுற அந்த பச்சரிசி மாவை சாப்பிட்றது 108 ஏழைகளுக்கு சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பரிகாரம் வந்து அவ்வளவு மகத்துவமான ஒரு பரிகாரம்ங்க. அடிக்கடி நீங்கள் செஞ்சீங்கன்னா சனி பகவானின் தொல்லையிலிருந்து நிச்சயமாக நாம் தப்பிக்க முடியும். இப்போ ஒருவருக்கு வந்து சனி திசை வந்துட்டாலே கூடவே சந்தேகமும் சேர்ந்து வந்துடும். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அஷ்டமச்சனி நேரடியாக சண்டையை உருவாக்காது. நம்ம சேர்ந்த உறவினர்கள் மூலம் ஏதாவது ஒரு காரணமில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அது எதுனாலே தெரியாது. தேவையில்லாமல் சந்தேகம் வரும், சண்டை வரும், வீட்டில் கணவன் மனைவிக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு சாப்பிட்றது இருக்கும்போது திடீர்னு உப்பு பத்தலை, உப்பு கூட போச்சு, ஏதாவது ஒன்று பிரச்சனையாயிட்டே இருக்கும். அப்படி அதெல்லாம் சரியாகணும்னா சனிக்கிழமையில வந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பது ரொம்ப நல்லது. அதோடு வந்து சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு என்ன பண்ணுங்கன்னா எள் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிக முக்கியமாக இப்போ மனநலம் குன்றியவர்கள், மனநலம் அந்த இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரதோஷ பூஜைகள் சிவபெருமான் கோயிலில் நடக்கும். அங்கே பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ சனி திசை நடக்கும்போது எந்த செயல் நீங்கள் செஞ்சாலுமே வந்து சக்ஸஸ் கொடுக்காது. அதுக்குனால கோபம் வரும், பொறுமை இழப்பீங்க. இப்படிலாம் வந்து மாறிக்கிட்டே வரும் மைண்ட் செட். நல்லா திடீர்னு நல்லா இருப்போம், திடீர்னு நல்லா இருக்காமல் போயிடும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லியும் வந்து காகத்துக்கு எள் கலந்த சாதம் நீங்கள் வைங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு சனி பகவான் கோயிலை தேடி போங்க. ஏன்னா நமக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம ஒரு விஷயம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம போய் தான் தீரணும் ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம். அதனால சனிக்கிழமை தோறும் என்ன பண்ணால் அகல் விளக்கில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சு வாங்க. சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து நாம் தப்பிக்கலாம். இப்போ வன்னி மர இலைகளை வந்து மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் கோயிலுக்கு போய் நீங்கள் கொடுத்துட்டே வாங்களேன், வாழ்க்கையில் அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிடாம இருங்க. அதாவது இந்த மாதிரி சனி பகவான் அஷ்டம சனி ஏழரை சனிலாம் வந்துச்சுன்னா ரொம்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு புரட்டி போடுற நிலைமை மாதிரி வரும். சனி பகவான் பாதிப்புங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் கிட்டத்தட்ட. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்து நல்ல சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு கெடுபலன்கள் நம்மை நெருங்காது. தினமுமே விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியுங்க, வீட்டில் வழிபாடு செய்யுங்க. மிக முக்கியமாக சனி பகவானின் கெடுதல்கள் முற்றிலுமாக குறைக்கணும்னா அனுமனுடைய வழிபாடு நீங்கள் செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் அனுமனுடைய நாமங்கள் சொல்லுங்க, ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க. முடிஞ்ச எந்த நேரம்லாம் கிடைக்குதோ ஸ்ரீராம ஜெயம் சொல்லிகிட்டே இருங்க. தொல்லை கஷ்டம், வாழ்க்கையில் எந்த ஒரு செயலுமே செய்ய முடியலை, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி அனுமனுடைய மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையில சாயந்தரம் நேரம் மாலையில் ராகு கால வேளையில் கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா கால பைரவர் வந்து சிவபெருமானுடைய அவதாரம் தான். அவரை வழிபாடு செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த நாளில் வந்து கரெக்டாக டேட்டை கலண்டரை பார்த்து நீங்கள் அந்த நாட்களில் போய் நீங்கள் அவரை மனதார வேண்டிட்டு 2 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்களேன். நிச்சயமாக சனி பகவான் கெடுபலன்கள் முழுவதுமாகவே குறைக்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் பிரதோஷம் என்னைக்கு வருது, மிக முக்கியமாக சனி பிரதோஷம் என்று சிவபெருமான் கோயிலுக்கு போய் வில்வ இலையால் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்களேன். வாழ்க்கையில் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலுமே வந்து நம்ம வந்து கரெக்டாக, அதாவது நல்ல நிலைமைக்கு நம்மளை கொண்டு போகின்ற நிலைமை நமக்கு நிச்சயமாக வரும். சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மிக முக்கியமாக நல்லா வீடை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். எந்த அழுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளும் சுத்தமாக இருக்கணும். அதெல்லாம் இருக்குது. இப்போ ஏழரை சனி இந்த மாதிரிலாம் போயிருச்சு, நம்ம ராசியிலேருந்து போயிருச்சுன்னா கடலில் இந்த மாதிரி நீராடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சனி பகவான் நீதிமான், குற்றங்கள் புரிபவர்களையும் தெரிந்த பாவம் செய்த எல்லாத்தையுமே வந்து தண்டிப்பவர். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கெட்டது செய்யவே கூடாது, நம்ம நல்லது செய்யணும். சனி பகவானுடைய முக்கியமான ஒரு கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அதைத்தான் நமக்கு கொடுப்பாரு. அதனால நீங்கள் நல்லதே நினச்சி நல்லதே செய்யுங்களேன், நிச்சயமாக அதுவே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி நமக்கு நல்ல ஒரு நிலைமையை கொடுப்பாரு. கவலைப்பட வேணாம். சனி என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டான் பல பேர் பல நிலைமையில புலம்புவாங்க, இந்த நிலைமை வந்துருச்சேன்னு. அதெல்லாம் ஒரு பிரச்சனை வேணாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை போய் வழிபாடு செய்யுங்க, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.